இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு சகோதரனின் புலம்பல். இந்த உலகத்திலேயே சிறந்த ஜோடி செருப்பு தான். ஒன்றை பிரிந்தால் மற்றொன்று வாழ இயலாது. எல்லா பெண்களையும் விசிலடித்து திரும்பி பார்க்க வைத்தாலும் செருப்படி வாங்காத ஒரே ஜீவன் குக்கர் தாங்க. நம்ம மாமா பொண்ணும் உப்மாவும் ஒண்ணு. வேற எதுவும் கிடைக்காத பட்சத்தில் நம்ம தலையில் கட்டப்படும். நிம்மதியாக இருக்கும் வயதில் மனைவியை தேடுவதும் மனைவி வந்த பின் நிம்மதியை தேடுவதுமே இந்த ஆண்களின் வாழ்க்கை தேடலாகி விட்டது. இந்த உலகத்தில் என்னையும் மதித்து ஒரு மனிதன் பொன்னாடை போர்த்துகிறான் என்றால் அவன் சலூன் கடைக்காரன் மட்டுமே. ஒரு புடவை வாங்க 300 புடவைகளை புரட்டி பார்த்த மனைவியுடன் எரிச்சலுடன் ஒரு கணவன் சொன்னான், ஆதி காலத்தில் ஏவாள் வெறும் இலையை மட்டும்தான் உடுத்திருந்தார். இது போன்ற தொல்லையெல்லாம் ஆதாமுக்கு இல்லை என்று. அதற்கு மனைவி சொன்னாள், அதற்கு அவன் எத்தனை மரம் ஏறி இறங்கி இருக்க வேண்டுமோ தெரியவில்லை என்று. தொலைபேசியிலே ஒரு பதட்டமான குரல், டே மச்சான் எங்கடா இருக்க? வீட்டுல தான் என்றான் நண்பன். அப்பாடா, இப்பதாண்டா நிம்மதியா இருக்கு என்றான். ஏன், என்னாச்சு என்றான். அது இல்லடா, காலையில பேப்பரை பார்த்தேன். அதுல உங்க தெருவுல வெட்டியா சுத்திக்கிட்டு இருந்த நாய்களை எல்லாம் கார்பரேஷன் காரனுங்க புடிச்சுக்கிட்டு போனதா செய்தி போட்டிருந்தாங்க. அதான் நீ எங்க மாட்டிக்கிட்டியோன்னு பயந்தே போயிட்டேன். இப்படி தினம் தினம் நம் உறவுகள் நம்மை கலாய்த்து அவர்கள் மகிழ்ந்து கொள்கிறார்கள். அப்போது நமக்கு கடுப்பேத்தினாலும் பின்னாடி நாமும் சிரிக்கத்தான் செய்யறோம். கடந்து வரும் பாதைகளில் நடக்கின்ற பல நிகழ்வுகளை கடக்க இது போன்ற நகைச்சுவையும் நம் வாழ்க்கைக்கு ஒரு தெரப்பியா பயன்படுது. மனிதன் தோல்வியின் மூலம்தான் புத்திசாலி ஆகிறான். இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றவர்கள்தான் இதுவரை யாருமே வாழாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நீங்கள் உணரும் வழி நாளை உங்களை உணர்த்தும் வலிமையாக மாறும். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவால்களிலும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் மறைந்திருக்கின்றன. தவறுகள் அனுபவங்களை கூட்டும், வருந்தாதீர்கள். அனுபவங்கள் தவறுகளை குறைக்கும், அதை கொஞ்சம் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து செல்லும் போது இதுபோன்று கொஞ்சம் மகிழ்ச்சியுடன் உங்கள் உறவுகளுடனும் மகிழ்ந்திருங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.